கோவையில் வரதராஜபுரம் பகுதியில் சாக்கடைகளை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக செயல்படுவதால் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சட்டமன்ற திமுக உறுப்பினர் நா. கார்த்திக் குற்றம் சாட்டியுள்ளார். கனமழை காரணமாக மாநகராட்சியில் வரதராஜபுரம் இ எஸ் ஐ மருத்துவமனை பகுதிகளில் வீடுகளில் சாக்கடை நீர் புகுந்ததால் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர். திமுக மாநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் சில நாட்களுக்கு முன்பு அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சாக்கடைகளை சுத்தம் செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தற்போது பாதிப்பு அதிகரித்துள்ள நிலையில் மீண்டும் அங்கு அவர் ஆய்வுக்கு சென்றார். அவர் செல்வதை அறிந்து மாநகராட்சி ஊழியர்கள் சென்று சாக்கடை அடைப்புகளை நீக்கும் பணியில் ஈடுபட்டனர். அங்கு ஆய்வு மேற்கொண்ட போது செய்தியாளர்களிடம் பேசிய நா. கார்த்திக், மூன்று ஆண்டு காலமாகவே கோவை மாநகராட்சியில் எந்த பகுதியிலும் சாக்கடை கழிவுகள் முறையாக தூர்வாரப்படுவது கிடையாது என்று கூறினார். இதே நிலை தொடர்ந்தால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாக அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
இந்த பகுதி மட்டுமல்ல, கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் இதே நிலைதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே டெங்கு காய்ச்சல், மர்ம காய்ச்சல், பன்றி காய்ச்சல் போன்ற பல்வேறு காய்ச்சல்கள் பரவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே மாநகராட்சி பகுதி முழுவதும் சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் இன்றைக்கு இது போன்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் ஒப்ப ஒப்பந்த பணியில ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை நியமனம் செய்து சாக்கடைகளை தூர்வாருவதற்கு உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பொதுமக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை இந்த நகரம் முழுவதும் தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
அருப்புக்கோட்டையில் அனை.